Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சாசேஷ் மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
சுவிஸ் அரசாங்க இணைய தளங்கள் மீது தாக்குதல். சுவிட்சர்லாந்து அரசாங்க இணைய தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. உக்ரைன் சமாதான மாநாடு நடைபெறவுள்ள நிலையில் இந்த சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் பல்வேறு இணைய தளங்கள் மீது இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இன்றைய தினம் காலை இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தேசிய சைபர் பாதுகாப்பு நிலையம் நேஷனல் சைபர் செக்யூரிட்டி சென்டர் தெரிவித்துள்ளது. இவ்வாறான தாக்குதல்கள் தொடர்ந்தும் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்றைய தினம் சுவிஸ் அரசாங்க இணைய தளங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் பாரியளவு பாதிப்பினை ஏற்படுத்தவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. சுவிட்சர்லாந்து சுங்கத் திணைக்களம் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. சுமார் ஒரு மணித்தியாலம் சைபர் தாக்குதலினால் இணையதளங்கள் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுவிட்சர்லாந்தில் வாடகை தொகை அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் வாடகை தொகை தொடர்ச்சியாக அதிகரித்துச் செல்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனைத்து கண்டோன்களிலும் தொடர்ச்சியாக குடியிருப்புகளின் வாடகைத் தொகைகள் அதிகரித்துச் செல்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த மார்ச் மாதத்துடன் ஒப்பீடு செய்யும் போது அநேகமான கண்டோன்களில் வாடகைத் தொகை உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சூரிஸ், கிளாரிஸ், லுசேர்ன், ஜூக், யூரி மற்றும் ஜெனீவா ஆகிய கண்டோன்களில் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று வீதம் முதல் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு வீதம் வரையில் வாடகை தொகை அதிகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்தினால் இலங்கைக்கு வழங்கப்பட்ட மண்டையோடுகள். சுவிட்சர்லாந்து அரசாங்கம் இலங்கைக்கு முப்பது மண்டையோடுகள் மற்றும் பன்னிரண்டு உடல்கள் உள்ளிட்ட பல்வேறு கலாச்சார கலை பொக்கிஷங்களை வழங்கியுள்ளது. இலங்கையின் பழங்குடியின மக்களுக்கு சொந்தமான நானூறு கிலோ கிராம் எடையுள்ள கலை பொக்கிஷங்கள் இவ்வாறு வழங்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் அருங்காட்சியகங்களில் வைக்கப்பட்டிருந்த கலாச்சார கலை பொக்கிஷங்களை இவ்வாறு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பாசல் அருங்காட்சியகத்திலிருந்து இந்த கலை பொக்கிஷங்கள் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட குறித்த கலாச்சார கலை பொக்கிஷங்கள் நேற்றைய தினம் கொழும்பில் காட்சிப்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் அரசாங்கத்தின் உயர் அதிகாரிகளும் இலங்கை பழங்குடி இன தலைவர்களும் பங்கேற்று இருந்தனர். சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட கலை பொக்கிஷங்கள் அல்லது கலைப் பொருட்கள், கலாச்சார மதிப்புடைய கலை பொக்கிஷங்கள் அந்தந்த நாடுகளுக்கு மீள அளிக்கும் நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அண்மையில் ஈராக் நாட்டு கலை பொக்கிஷங்கள் இவ்வாறு மீள ஒப்படைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த மண்டையோடுகள் மற்றும் உடல்கள் மிகவும் பழமையானவை என தெரிவிக்கப்படுகின்றது. சுவிட்சர்லாந்தில் சிறுவர் திருமணம் தொடர்பில் கட்டுப்பாடுகள். சுவிட்சர்லாந்து சிறார் திருமணம் தொடர்பான கட்டுப்பாடுகளை கடுமையாக்கவுள்ளது. கோடை விடுமுறை திருமணங்கள் என்று அழைக்கப்படும் திருமணங்கள் பொதுவாக எதிர்காலத்தில் செல்லுபடியாகாது. இந்த சட்டமூலம் தொடர்பாக மாநிலங்கள் சபையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை தேசிய சபை நேற்று தீர்த்துக் கொண்டுள்ளது. ஒரு திருமணத்தின் போது மனைவி இன்னும் குறித்த வயதை எட்டாதவராக இருக்கும் சூழலில் சில விடயங்களுக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கப்படும். சம்பந்தப்பட்ட நபரின் நலன்களுக்காகவும் அவர்களின் பாதுகாப்பிற்காகவும் திருமணத்தை நடத்துவது அவசியம் என்று நீதிபதி கருதினால் இதுபோன்ற வழக்குகளில் திருமணத்தை நடத்தலாம் என மாநிலங்கள் சபை மற்றும் சமஷ்டி பேரவை என்பன ஆதரவாக பேசியுள்ளன. தேசிய பேரவை முதலில் இந்த விலக்கு விதியை நீக்க விரும்பியது. எந்த விதிவிலக்குகளையும் அனுமதிக்கக்கூடாது என வலியுறுத்தியது. ஆனால் புதன்கிழமை மாநிலங்கள் சபையுடன் அது இணங்கிப் போக முடிவு செய்துள்ளது. இந்த சட்டமூலம் இரு அவைகளிலும் இறுதி வாக்கெடுப்புக்கு விடப்படவுள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஒருமுறை பயன்படுத்தக்கூடிய மின் சிகரெட்டுக்கு தடை விதிக்க தீர்மானம். புகையிலைப் பொருட்கள் மற்றும் எலக்ட்ரானிக் சிகரெட்டுகள் மீதான மத்திய சட்டத்தை அரசாங்கம் திருத்தியமைக்கும் வகையில் சுவிட்சர்லாந்தில் மின்னணு சிகரெட்டுகளை தடை செய்ய தேசிய கவுன்சில் வாக்களித்துள்ளது. பெடரல் கவுன்சில் இப்போது பப்பார்ஸ் என அழைக்கப்படும் மின்னணு சிகரெட்டுகளின் விற்பனையை சுவிட்சர்லாந்தில் தடை செய்ய தீர்மானித்துள்ளது. எலக்ட்ரானிக் சிகரெட்டுகள் அதன் மாறுபட்ட சுவைகள் மற்றும் துடிப்பான வண்ணங்களுடன் இளைஞர்களை ஈர்க்கின்றன. மேலும் அவை மிக வேகமான முறையில் பிரபலமாகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இல் பத்து மில்லியன் யூனிட்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. குறித்த எலக்ட்ரானிக் சிகரெட்டுகளின் கழிவுகள் பெரும்பாலும் ஏரிகள், புல்வெளிகளை மாசுபடுத்துகின்றன. இதனால் கணிசமான அளவு தூய்மைப்படுத்தும் செலவுகளை ஏற்படுத்துகின்றன. எனினும் இந்த சிகரெட்டுகளின் பாதிப்புகள் தொடர்பாக இதுவரை எதுவித ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படவில்லை. எனினும் இந்த சாதனங்களின் எதிர்காலம் குறித்து மாநில கவுன்சில் இப்போது முடிவு செய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஊரி கண்டோனில் புகலிட கோரிக்கையாளர்களின் விடுதியில் தீ விபத்து. இன்று வியாழக்கிழமை கண்டோன் ஊரியில் உள்ள புகலிட கோரிக்கையாளர்களின் குடியிருப்பு ஒன்றில் பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன்று காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் அளவில் இடம்பெற்றுள்ளதாக ஊரி கண்டோனல் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் மூவர் காயமடைந்துள்ளதோடு இருபத்தி மூன்று பேர் அவசரமாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். நச்சுப்புகையை சுவாசித்தமையினால் இருவர் அவசரமாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இச்சம்பவத்தின் காரணமாக சுமார் நாற்பத்தி மூன்று புகலிட கோரிக்கையாளர்கள் வீடற்றவர்களாக மாறியுள்ளதாகவும் அவர்களுக்காக மாற்று இடம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுமார் அறுபது தீயணைப்பு படையினர் தீயினை கட்டுக்குள் கொண்டுவரும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தீ விபத்துக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை. ஊரி கண்டோனல் போலீசார் இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சூரிச் விமான நிலையத்தில் இரவு நேர விமானங்கள் மீதான தடை நீக்கம். சூரிச் விமான நிலையத்திற்கான இரவு நேர விமான கட்டுப்பாடுகள் அடுத்த வார இறுதியில் நீக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் நிட்வால்டனில் உள்ள பர்கன்ஸ்டாக்கில் உக்ரைன் அமைதி மாநாடு இடம்பெறவிருக்கின்றமையாகும். திட்டமிடப்பட்ட விமானங்கள் சனி முதல் ஞாயிறு வரை மற்றும் ஞாயிறு முதல் திங்கள் வரை இரவு இரண்டு மணி வரை புறப்பட்டு தரையிறங்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. சூரிச் விமான நிலையம் வழியாக கையாளப்படும் உக்ரைன் அமைதி மாநாட்டிற்கு சுமார் தொன்னூறு மாநில பிரதிநிதிகளின் வருகை மற்றும் புறப்பாடுகள் பற்றி சிவில் ஏவியேஷன் பெடரல் தெரிவித்துள்ளது. உக்ரைன் மாநாட்டுக்கான பிரதிநிதிகளின் வருகையால் சூரிச் விமான நிலையத்தில் வழக்கமான விமான நடவடிக்கைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள்.